பார்வதி, உங்களுக்கு ஒருத்தர் மேலே ரொம்ப வன்மம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள போட்டு அழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் தான் நீங்கள். அப்படி தான் வெளியே எல்லாருக்கும் தெரியுது, ஓகேவா? நீங்கள் என்னமோ அது சாஃப்ட் கார்னர், எனக்கு அந்த ஒரு கார்னர் இருக்குது, இந்த ஒரு கார்னர் இருக்குது, க்யூட் கார்னர் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்களே, அந்த ஈர வெங்காயமெல்லாம் வெளியே தெரியவே இல்லை. உங்களை பார்க்கும்போது எங்களுக்கே பயமாக இருக்குது. அச்சோ இவளா, டிவி ஆஃப் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயந்து ஓடுறவங்கலாம் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர், இந்த பொண்ணா சூப்பர் கேமர் ஆச்சே, நல்ல கேமர் ஆச்சே அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இன்னும் சில பேர், இந்த பொண்ணு ஏன் நல்லா தானே இருந்துச்சு, ஏன் திடீர்னு இப்படிலாம் பண்ணுது அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரியா அவர்கள் பார்வதிக்கு வந்து பயங்கரமான ஒரு ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி யார் யாருக்கு என்னென்னலாம் ரியா அவர்கள் வந்து சொன்னாங்க அண்ட் குறிப்பாக பார்வதி கிட்ட தனியாக கூப்பிட்டு என்ன விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரியா அவர்கள் அவங்க அரோராவுடைய ஃப்ரெண்டு. லாஸ்ட் சீசனில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக, அதுவும் வைல்டு கார்டு கண்டஸ்டண்ட்டாக வந்த ஒரு ஆள் தான் ரியா தியாகராஜன், ஓகேங்களா? ஸோ இவங்க one of the Bigg Boss reviewer. இன்ஸ்டாகிராம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பிக் பாஸை ரிவ்யூ பண்ணி போட்டுட்டு இருப்பாங்க, நம்மளை மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லுவாங்க. அதை சொல்லி தாங்க அவங்க பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்குள்ளே வந்து வந்தாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு வாரத்தில் எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க. எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி கடுப்பாக தான் வந்துருந்தது. ஏன்னா ரியா வந்து நல்ல எஃபர்ட் போட்டாங்க, அரோராவெல்லாம் போட்டாங்கல்ல, இப்போ போட்டுட்டு இருக்காங்களே அதை விட பல மடங்கு வந்து போட்டாங்க. ஆனால் அவங்க எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க. அந்த வன்மத்தையும் அரோரா கிட்ட வந்து காமிச்சாங்க. ஸோ அவங்க ஒரு ரிவ்யூவர் அப்படிங்கிறதுனால ஒரு செமையான ஒரு ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நான் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் திவ்யா யார், சாரி ரியா யார், அவங்க என்ன மாதிரியான வேலைகளை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத சொன்னேன். ஸோ இப்போது ஒவ்வொருத்தரை பற்றி சொல்கிறாங்க. சபரி சபரி அவர்களே, நான் எவிக்ட் ஆகி வெளியே போகும் பொழுது நீங்கள் என்னத்தை கிழிச்சிங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிங்களே, அதாவது சபரி அவர்கள் இவங்களை வந்து இன்டர்வியூ எடுத்திருக்காங்க, ஓகேங்களா? இந்த பிபி ஃபண்ட் அன்லிமிட்டெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ வந்து பண்ணியிருக்காங்க விஜய் டிவியில். ஸோ அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எவிக்ட் ஆகி வெளியே போனதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ணுவாப்புல சபரிநாதன் அவர்கள், ஓகேவா? இப்போ அதே பிபி வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் கர்மா is boomerang அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதே பிபி வீட்டில் சபரிநாதன் வந்து இருக்காப்புல, ரிவ்யூவராக நம்மளுடைய ரியா வந்து இருக்காங்க. ஸோ வச்சு கிளி கிளின்னு வந்து கிழிச்சு விட்டாங்க. சபரிநாதன், எங்களை கேட்டிங்களே நீங்கள் என்ன கிழிச்சிங்கன்னு, நீங்கள் என்னங்க கிழிச்சிங்க அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு கேள்வி வந்து கேட்டாப்புல. அப்படியே நீங்கள் வீட்டுக்குள்ளே பெருசாக பண்ணது என்ன அப்படின்னா, பார்வதி அடிச்சிங்க பார்த்தீங்களா, அது ஒன்று மட்டும்தான் நீங்கள் பெருசாக பண்ணது, அது மட்டும்தான் நாங்கள் பார்த்தோம், மற்றபடிக்கு ஒன்றுமே நாங்கள் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த வார்த்தையெல்லாம் திருத்த சொன்னாங்க, இந்த அடித்தது அப்படின்ற மாதிரிலாம் பார்வதியே சொன்னாங்க, ஏய் அதெல்லாம் தப்பு அப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த வார்த்தை திருத்தி வந்து சொன்னாங்க. ஸோ இது வந்து சபரிக்கு சொன்னது. ரெண்டாவதாக சுபிக்ஷா, இவங்களுக்கு எல்லாருமே சொல்கிற ஒரே விஷயம் ஒன்று தாங்க, இந்த கியூசி டாஸ்கில் நல்லா விளையாடினேன் ஒன்று, நல்ல டேலண்ட் நீங்கள் ரெண்டு, ஸோ யார் மேலேயும் பெருசாக வன்மம் இல்லாத ஒரு ஆள், யார் மேலேயும் கோபமும் பெருசாக வந்து படுறது கிடையாது. அதே போல் இவங்களை இப்படி வந்து பழி வாங்கலாம், இவங்களை இப்படி வந்து அடிக்கலாம், இவங்களை அட்டாக் பண்ணலாம், ஒருத்தர் அழித்து நீங்கள் மேலே வரணும்னு நினைக்கல அப்படிங்கிறதையும் கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க சுபிக்ஷாவுக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரம்.
நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் யார் சாமி நீ அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ரெலி ஒரு மாதிரி ஒரு மாதிரி மாறினீங்க பார்த்தீங்களா, அந்நியன் மாதிரி, பா வேற மாதிரிடா பாருக்கெல்லாம் இந்த ஆள் தான்டா ஏற்ற ஆள் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா திரும்பியும் அம்பியாக மாறிட்டீங்க. ஏங்க நீங்கள் இப்படி ஆயிட்டீங்க? எமோஷ்னலாக வரீங்க, பயங்கரமாக அழுகுறீங்க. எமோஷ்னல் ஆகிட்டே இருந்தால் ஒரு மாதிரி இருக்குல்ல, திரும்ப திரும்ப அதையே பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்தா கமருதீன். கமருதீனுக்கு என்ன பெருசாக வந்து சொல்லியிருக்க போகிறாங்க, நீங்கள் நல்லா வந்து ஒரு வச்சு கேம் விளையாடிட்டீங்க, சேஃப் சேஃப் கேம் விளையாடக்கூடிய ஒரு ஆள் நீங்கள். ஏன்னா எப்பயுமே பாருங்கள், அரோரா அதுக்கப்புறம் பார்வதி, சண்ட்ரா வந்து கமருதீன். அரோராவுக்கும் பார்வதிக்கும் எப்போதும் சண்டை நடந்துகிட்டே வந்திருக்கும். ஆனால் இதில் வந்து சந்தோஷமாக இருப்பாப்புல கமருதீன். அதே போல் வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள் கூட வந்து ஒன்று பார்வதியை திட்டுவாங்க, இல்லைனா கமருதீன் சாரி அரோராவை திட்டுவாங்க. ஆனால் கமருதீனை வந்து யாருமே திட்டவே மாட்டாங்க. ஏன்னா அந்த ட்ரையாங்கல் போர்ஷன் வந்து நடந்துட்டு இருந்துச்சு, லவ்க்கு லவ் லவ் விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரை தான் திட்டுவாங்களே தவிர கமருதீனை யாருமே திட்டவே மாட்டாங்க. ஸோ அதில் நல்லாவே தெரியுது கமருதீன் வந்து ஒரு நல்ல சேஃப் கேமர் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்தா கனி. கனி கைண்டு கனி அப்படின்று அழைக்கப்படுவீர்கள். அதே போல் கன்னி கனி அப்படின்னு கூட வந்து சொல்லப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வார்த்தையும் பயன்படுத்திட்டாங்க. ஓகேவா, கன்னிங் கனி ஓகேங்களா சொல்லியிருக்காங்கங்க மக்களே, கன்னிங் கனின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா திவ்யா. திவ்யாவுக்கு சொன்னது வந்து ஒன்றே ஒன்று தான். அந்த ஃபஸ்ட்டு வீக்கில் நீங்கள் இங்கிட்டு வந்துட்டு கேப்டன்சி டாஸ்கில் வின் பண்ணி கேப்டன் ஆனீங்களே, அப்போ ஒரு கற்று கத்துறீங்க பாருங்க, எப்பா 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 அந்த அந்த கத்தை நான் ஏன் கத்துனேன் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைங்க. இங்கே அவங்களாம் யாருமே எதுவுமே வந்து பேசுறதில்ல. நீங்களாக தான் நினச்சிக்கிட்டு நம்மளை பற்றி பேசுகிறாங்க, நம்ம கத்துனதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த மாதிரிலாம் யாரும் அந்த மாதிரி பண்ணுற ஆட்கள் வந்து இல்லைங்க. இப்போ யாருமே இல்லைங்க சிம்பிளாக அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் திவ்யா நீங்களாக பேசி பேசி ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கானா வினோத் ஃபன் அன்லிமிட்டெட், எப்பயுமே வந்து ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு கலாய்ச்சி சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். என்ன கொஞ்சம் நிதானம் இருக்கணும். இப்போது எங்களை பற்றி சொல்லுங்கள் எங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரிவ்யூ கேட்குறவங்க வந்து இருக்காங்க. பட் நீங்கள் என்ன சொன்னீங்க உட்காந்தும் போது, நீங்கள் அப்படி இருந்து வந்துடுங்க அப்படின்னு வந்து சொன்னீங்கல்ல, அதே மாதிரி எல்லோரும் பேசும்போது வெயிட் பண்ணி கவனிக்கிறீங்கள, அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தானே செம்ம மாசாக வந்துருப்பீங்க, வேற மாதிரி இருக்கும் சம்பவம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்தா சாண்ட்ரா. சாண்ட்ராவுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு வீக் அந்த சீக்ரெட் டாஸ்க்கெல்லாம் வேற மாதிரி பண்ணீங்க நீங்கள். பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் டவுன் ஆகிட்டீங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி வந்து இருந்துட்டு இருக்கீங்க. இந்த வாரம் ஒரு மாதிரி அழுவுறீங்க, அடுத்த வாரம் ஒரு மாதிரி அழுவுறீங்க, அதுக்கு அடுத்த வாரம் இன்னொரு மாதிரி இருந்து அழுவுறீங்க. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இப்போ க்யூட்டாக வந்து இருக்கீங்களே, அந்த க்யூட்னஸோடு இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து ஒரு கேம் விளையாடுனீங்களே, அந்த க்யூட்னஸோட இந்த கேமையும் வந்து விளையாடுனீங்க அப்படின்னா வேறு மாதிரி சம்பவமாக இருக்கும், பார்த்து பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதுக்கடுத்தா அமித் ரியல் ஜென்டில்மேன், ரொம்ப க்யூட்டாக வந்து இருக்காப்புல, நம் ரொம்ப அழகாக நல்லபடியாக இருக்காப்புல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்வதி. பார்வதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு வன்ம குடோனு, ஓகேவா? ஸோ அவங்களுக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்றதுனால என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நேற்றுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரஞ்சனி அவர்கள் வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஸோ அதே விஷயத்தை தான் இவங்களும் வந்து சொல்கிறாங்க, ஓகேவா? அதாவது ஒருத்தர் மேலே வன்மம் இருந்துச்சுன்னா அவங்க மேலே ஏறி கூட மிதிக்கிறதுக்கோ இல்லை அவங்கள எரிக்கிறதுக்கோ கூட வந்து இவங்க தயங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே கொஞ்சம் அப்படியே கான்வர்சேஷன் ஜாலியாக ஃபன்னாக வந்து போயிட்டு இருந்தது. பட் பார்வதியை போட்டு கரெக்டாக போட்டு உடச்சிட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு கேமர், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது, அதில் நல்லா பண்ணுறீங்க, சூப்பர் தான். பட் இந்த அரோரா நீங்கள் இதெல்லாம் வந்து நல்லாவே இல்லை, உங்களுடைய வன்மம் வந்து அப்படியே வெளிப்படையாக கொட்டுது, ஒரு மாதிரி வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்வதிக்கு வந்து புரியல, ஐயோ நம்ம ஏதோ வந்து தப்பாக பண்ணியிருக்கோம் போல், யாருமே முழுமையாக ஒழுங்காக சொல்ல மாட்டேங்கிறாங்க, அம்மாவும் வந்து கோவப்படுவாங்கன்னு தான் நினச்சோம், அம்மாவும் கோவப்படவே கிடையாது, சரி என்னன்னு கேட்டுரும் அப்படின்னு சொல்லி ரியாவை கூட்டிகிட்டு போய் தனியாக கேட்டால் ரியா கழுவி கழுவி ஊற்றுறாங்க. என்ன பாரு நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆரம்பத்தில் இருக்கும்போது ஓகே நீங்கள் கேமுக்காக எல்லாம் பண்ணீங்க, ஏற்றுக்கிட்டாங்க அண்டு நல்லா ரிசீவும் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த கமருதீன் மேட்டரில் எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் லாக் ஆகிட்டீங்க, அங்கேருந்து வந்து உங்களால் வெளியே வரவே முடியல. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் அரோராவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் ஒரு ஒரு இது வந்து இருக்குது. ஸோ அது வந்து அது இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் ஏன்டா அடிச்சுக்கிறீங்க, உங்களுக்கு புரியுதா, என்னடா பண்ணி நிற்கிறீங்க நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பையனுக்காக அடிச்சுக்கிறீங்க, அதை வெளியிலேருந்து பார்க்கும்போதே அசிங்கமாக இருக்காதா? நீங்கள் அதை வந்து உள்ளர வந்து பண்ணும்போது அது அவ்வளோ கேவலமாக இருக்குது, அவ்வளோ டர்ட்டியாக வந்து இருக்குது அப்படின்றத கிளியராக வந்து சொல்கிறாங்க. ஸோ திங்க் அபவுட் it. நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள், அதுதான் அவங்க சொல்கிறாங்க. நல்லா அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை எப்படி கிரியேட் பண்ணும், ஒன்று எங்கே போய் என்ன மாதிரி பிரச்சனையாக மாறும், அங்கேருந்து என்ன பாசிட்டிவ் ஆகும், என்ன நெகட்டிவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அங்கே அங்கே போனால் என்ன பேசலாம், இங்கே வந்தால் என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் யோசித்து பேசக்கூடிய ஒரு ஆள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து ஒரு விஷயத்தில் வந்து மாட்டிக்கிட்டு ரொம்ப டர்ட்டியாக ஆகி உங்களுடைய கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற லெவலுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறீங்க. ஸோ அது வந்து மக்கள் வந்து டோட்டல் கொலாப்ஸ் ஆகிட்டாங்க. அதாவது சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொண்ணு ஐயோ வேணாப்பா அப்படின்னு சொல்லி டிவியை ஆஃப் பண்ணி வைக்கிற அளவுக்கு வந்து இருக்காங்க. சில பேர்லாம் இப்பயும் சப்போர்ட் கொடுத்துட்டு தான் வந்திருக்காங்க, ஏ அந்த பொண்ணு சூப்பர் கேமரா, நல்ல கேமர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐயோ வேணவே வேணாப்பா, இந்த பொண்ணு பேசினாலே கடுப்பாக இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறவங்களும் வந்து இருக்காங்க. ஸோ ஸ்டில் உங்களால் ஒரு விஷயத்தை வந்து மாற்றிக்க முடியும். அப்போது பார்வதி வந்து சொல்கிறாங்க, இல்லை என்னுடைய கைண்ட்னஸ் எல்லாம் தெரியுதா, வெளியே தெரியுதா, என்னுடைய நாட்டினஸ்லாம் தெரியுதா, க்யூட்னஸ்லாம் தெரியுதான்னா, ஏம்மா அதெல்லாம் தெரிகிற மாதிரியாம்மா நீ பண்ணிகிட்ருக்க, அன் அன்பு காட்டுற மாதிரியே நீங்கள்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க.
ஃபுல்லாக வன்மத்தை வந்து முன்னாடி வச்சுக்கிட்டு பின்னாடி வந்து நீ ஒரு அன்பை வச்சுருந்த அப்படின்னா எப்படி வந்து அது வெளியே தெரியும்? அது வந்து வெளியே தெரியாது. ஸோ அதனால் வந்து இன்னும் டைம் இருக்குது, கொஞ்சம் சேஞ்ச் அவுட் வந்து பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பாருங்கள், நல்லா யோசித்து ப்ளே பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லும்போது டேரெக்டாகவே சொல்லிட்டாங்க ரியா. நிறைய விஷயங்கள் டேரெக்டாகவே சொல்லிட்டாங்க பார்வதி கிட்ட. அது ஆக்சுவலாக நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஆனால் என்னென்னா இன்னும் மூணு வாரம் தான் இருக்குது. இந்த மூணு வாரத்தில் என்னத்தை வந்து இவங்க மாற்ற போகிறாங்கன்னு எனக்கு வந்து தெரியல. ஆனால் அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க, தயவு செய்து இந்த கம்ரு கமருதீன் விஷயம் மட்டும் வேண்டாம், அதை விட்டுருங்க அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸாக வந்து பார்த்திங்கன்னா ரியா அவர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. பட் பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லைடா நான் வந்து அப்படி பண்ணல இப்படி பண்ணலன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்வதி இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, இல்லைடா நான் வந்து அந்த தட்டில் வைக்கிற ஒரு சாப்பாடு மாதிரி இருக்குன்னா இப்படி, அதாவது கமருதீன் வந்து என்னை பயன்படுத்திக்கிறானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து ரியா வந்து ஒழுங்காக பதில் சொல்லலை. ஏன்னா அது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், என்ன அதில் நீங்கள் தான் ஈடுபட்டிருக்கீங்க. அண்ட் ஒன் மோர் என்னென்னா கமருதீன் கேட்டால் தான் அது தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, கமருதீன் பார்வதியை பயன்படுத்திக்கிறாங்களா இல்லை பார்வதி கமருதீனை பயன்படுத்திக்கிறாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.